ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுறுசுறுப்பாக இயங்க செய்வது உன் லட்சியம் மட்டும்தான். இதுவரை நீ சேமித்த நல்ல குணங்களினால் உன்னால் லட்சியத்தை மட்டும்தான் அடைய முடியும். எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் உன் குறிக்கோளை குறிவைத்து சென்று கொண்டிரு தங்கமே. உன் கவலைகளை பற்றி பெரிதுபடுத்தி பேசுவதால் அவைகள் குறையப் போவதில்லை. கவலை என்பது மாய சக்திகளின் வேலை. அதை உடைக்கவே நீ வணங்குகிறாய். உண்மைதானே? உன் கவலைகள் தானாக மாறத்தான் போகிறது. அதை பெரிது கொடுத்து கொண்டு இருக்காது. இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். உன்னோடு இருப்பது இந்த சாய் என்று உணரும்போது உன் துன்பம் கூட மாயமாக மறையப் போகிறது. நம்பிக்கையோடு இந்த சாயியை வணங்கி உள்ள முருகி ஓம் சாயி என்று ஒருமுறை கூறு. நீ கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இது சத்தியம் தங்கமே. நீ வாழ்க்கையில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அதனால்தான் இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படைகிறாய் என்று சொன்னேன். அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். இந்த சாயின் மீது நீ கொண்ட நம்பிக்கை பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. உறவுகளுடன் கூடி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எந்த இடத்திலும் பேச்சில் கவனமாக இரு. சில உறவுகள் உன் பேச்சை தவறாக புரிந்து கொள்ளும். அவசியமற்ற விஷயங்களை பற்றி பேசாதே. செலவுகளை திட்டமிட்டு செலவு செய். நிறைய செலவுகள் உனக்கு இருக்கிறது. முதலில் அதிகமாக செலவு செய்துபட்டு பின்பு அவதிப்படாமல் திட்டமிட்டு செலவு செய். உனக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும் நிச்சயமாக. நெருங்கிய உறவொன்று உன் மனம் காயப்படும்படி பேசியிருந்தால் அதை மன்னித்து விடு. அந்த உறவு தன் தவறு தெரியாமல் பேசிவிட்டது, அதை மன்னித்து விடு. நான் உன்னோடு ஆறுதலாக தினமும் பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அது போதாதா உனக்கு? நான் இருக்க உனக்கு நல்லதே நடக்கும் குழந்தையே. உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்து கொண்டேன். பல நாட்களாக நீ அனுபவித்த வேதனைகளையும் நான் அறிந்து கொண்டேன். கவலையே படாதே. தோல்விகள் அத்தனையும் வெற்றியின் அடையாளமாக இருக்கும். உன் கண்ணீர் சிந்து வேண்டிய அனைத்து பிரார்த்தனைகளையும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க தயாராக இரு. விரைவில் உனக்கு தேவையானது வந்து சேரும். நீ என்னை காண முயற்சித்தும் காண முடியவில்லையே என்று வருந்தாதே. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
நீ என்னிடம் வேண்டிய வரங்களில் ஒரு வரத்தை இன்னும் சற்று நேரத்தில் தரப்போகிறேன். அதனால் தான் பெருத்த மகிழ்ச்சி அடையப் போகிறாய் என்று சொன்னேன். அதனை பெறுவதற்கு எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறை சிந்தனையோடு அதனை சிந்தனை செய். எது ஒன்று உனக்கு கிடைக்காதோ என்று அதை நினைத்து வேண்டாம் என்று சொன்னாயோ அது உன்னிடம் மீண்டும் வரப்போகிறது. நான் உன்னிடம் கூறியபடி நீ இழந்ததை மீண்டும் பெறச் செய்யப் போகிறேன். நீ மன்னிப்பதால் உன் ஆத்துமா விடுதலை அடையும். மன்னிப்பது அடுத்தவரை என்றாலும் அதன் நல்ல பலன் பயன் உன்னை வந்தடையும். தங்கமே, உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். தினமும் உன் முகம் வாடி போகிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் நடக்குமா நடக்காதா என்று கொஞ்சம் நம்பிக்கை குறைவோடு சிந்திக்கிறாய். அந்த எண்ணம் உனக்கு எதிராக மாறிவிடும் தங்கமே. எனவே நம்பிக்கையை கைவிடாதே, முயற்சியை கைவிடாதே. சிரித்த முகத்தோடு பேசு, நல்லதே நடக்கும். சாயி, எனக்கு எல்லா பக்கங்களிலும் இருந்தும் அத்தலமாக இருக்கிறது. பிரச்சனை இருந்தால் நான் என்ன செய்வேன் என்று கேட்கிறாய். எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு ஒதுங்கிக் கொள்ள நினைத்தால் பிரச்சனைகள் தீராது. விட்டு வைத்த வேதனைகள் வினைகள் மீண்டு வந்து சேரும்போது எல்லாம் ஒரே நேரத்தில் நடப்பது போல தோன்றும். கடமைகளை தவிர்க்காமல் ஒவ்வொன்றாக செய்து வா. குடும்பம்தான் முக்கியம் என்றோ அல்லது வேலைதான் முக்கியம் என்றோ ஏதோ ஒரு திசையில் செல்ல முடியாது. இரண்டிலும் உள்ள கடமைகளை சரியாக செய்ய வேண்டியது அவசியம். ஒவ்வொன்றாக தீர்ப்பதற்கு நான் துணை புரிவேன். உன்னால் முடியும். சிக்கல்களில் இருந்து விடுவிப்பேன். உனக்கு துன்பம் கொடுக்க யாரும் முயற்சி செய்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உன்னுள் வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப்போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். நிச்சயம் இன்னும் சில மணி நேரத்தில் மாற்றம் வரும். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் சொல்வது சத்திய வாக்கு என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. அந்த தருணங்களால் நீ மகிழ்ச்சி அடைவாய். மகிழ்ச்சியாக இரு. சிக்கல்களை எண்ணி எண்ணி வாழ்க்கையின் நிஜங்களை மட்டும் இழந்து விடக்கூடாது என் குழந்தை. கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்குவதா அல்லது மனதோடு போராடுவதா என்று திணறுகிறாய். அது உன் கையில் தான் இருக்கிறது. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நீ உள்முகமாக தேடினால் என் முகத்தை நீ பார்ப்பாய். என் தரிசனமோ உனக்கு நிச்சயமாக தீபாராதனையின் போது கிடைக்கும். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நீ நினைத்தாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நல்ல மாற்றமாக செய்து கொண்டு வருகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொண்டாய். இந்த சாயியை வழிபடத் தொடங்கி என்னோடு உன் மனதால் இணைந்து விட்டாய். உண்மைதானே?
இன்று நீ எதை நினைத்து தீபம் ஏற்றினாயோ இன்னும் 2 மாதத்திற்குள் அதை நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வெல்லும் தங்கமே. கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. இந்த சாயி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். உண்மைதானே தங்கமே? நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே தங்கமே, எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் தொடரும். என் தங்கமே, எந்த வயதிலும் வாழ்க்கை மாறலாம். வயதானால் சாதிக்க முடியாது என்று நினைக்காதே. என் சக்தி உன்னோடு இருந்தால் எந்த வயதிலும் சாதிக்கலாம். உன் சிரித்த முகத்தை பார்க்க உன் முன்னால் நான் இப்போது இருக்கிறேன். பிள்ளையே, அழுத உன் முகத்தை பலமுறை பார்த்து விட்டேன். கொஞ்சம் மனமிட்டு நீ சிரித்தால் உன்னை ஆக்கிரமித்துள்ள எதிர்மறை சக்திகள் விலகும். நேர்மறை எண்ணங்கள் தரும் பலனை உடனடியாக உன்னால் உணர முடியாது. அது உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். நீ மகிழ்ச்சியாக செலவிடும் பணம் மகிழ்ச்சியோடு திரும்ப வரும். கவலைப்படாது. எவ்வளவு பெரிய கொடிய பிணியாக இருந்தாலும் இடைஞ்சலாகவும் இருக்கட்டுமே. தெய்வங்களுக்கு எதிராக ஏதோ தவறு செய்து அதனால் ஏற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டுமே. இந்த சாயிடம் சரணடைந்து விட்டால் போதும், கருணையுடன் காத்தருள்வேன். என்னை மனதார நம்பியவர்கள் யாராயிருந்தாலும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக என் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன். ஓம் சாய்ராம்.